ரிஷப ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு ரீடிங் மூலிமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்? நிச்சயமாக எல்லாருக்குமே நல்ல சிறப்பாகத்தான் இருக்கும். முக்கியமாக இப்போ ரிஷப ராசி நேயர்களுக்கு எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கார்டு அதுவும் பாருங்கள், எல்லாரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்காங்க. ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உட்காந்துருக்காங்க, நின்றுட்டு இருக்காங்க, ரெண்டு குழந்தைகள் அங்கே வீட்டுக்கு ஹாய் சொல்கிறாங்க, வரேன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் பிரபஞ்சம் இந்த மாதிரி வாழ்க்கை சந்தோஷமாக நிம்மதியாக ச செலப்ரேஷனாக இருக்கக்கூடிய வாழ்க்கை தருவதற்காக ரெடியாக இருக்காங்க. தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயமா தான் இருக்கும் நீங்கள் பண்ணுறது. அது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் இப்போ நீங்கள் பண்ணும்போது வேறு விதமாக அதை பார்க்க ஆரம்பிப்பீங்க, வேறு விதமாக செயல்படுத்த ஆரம்பிப்பீங்க, ரொம்ப ஷார்ட்கட்டாக ஈஸியாக அதை ப பண்ண ஆரம்பிப்பீங்க. நம்மளே யோசிப்போம், இவ்வளோ நாள் இதே விஷயத்தை பண்ணோம், எப்படி இந்த இன்றைக்கி வந்து சூப்பராக நடக்குதுன்னு கேட்பீங்க. ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும் உங்களுக்கே தெரியாமல். அது பேச்சு திறமையாக இருக்கலாம், உங்கள் தொழில் திறமையாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கை திறமையாக இருக்கலாம், எவ்வளோ ஆனாலும் இருக்கலாங்க. ஏதோ உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது. ஆக மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கை ரொம்ப நேரம் என்னங்க இது இவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுங்க எப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இனிமேல் உங்கள் வாழ்க்கை செழுமையாக மாற ஆரம்பித்து விட்டது. அது இவங்க டாட்டா பை பை காமிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த ஹே I am coming அப்படின்னு சொல்ல வராங்க. எங்கே புதுசாக ஒரு வீட்டுக்குள்ளே போக வராங்க. அப்போ டென் ஆஃப் கப்ஸுங்கிறது அடுத்த நிலைக்கு உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை புதிய வாழ்க்கையாக மாற ஆரம்பிக்கிறது. உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் மாற ஆரம்பிக்கிறது. வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நான் ஒரு டேரட் கார்டு ரீடர், அது மட்டும் இல்லாமல் ஹீலர். இதை தவிர நிறைய பயிற்சிகள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். மணி மேனிஃபெஸ்டேஷனுக்காக பயிற்சிகள், ஒரு தனி மனிதனோட வாழ்க்கை உயர்வதற்கு நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். பஞ்சபட்சி சாஸ்திரம், இதை தவிர சரயோகம் சொல்லித்தரோம், ரேக்கி சொல்லித்தரோம், அக்குப்பஞ்சர் சொல்லித்தரோம். இந்த மாதிரி பல விதமான கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எதற்காக இவ்வளோ கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தன்னோட வாழ்க்கை உடல்நிலை மனநிலையும் ஆரோக்கியமாக இருந்து, பொருளாதார நிலை சூப்பராக வந்து, எல்லா உறவுகள் கூட ஒரு இணக்கமாக இருந்து, இறைநிலை கூட ஒரு கனெக்டிவிட்டி வச்சு வாழ்க்கையில் முன்னேறதுக்காக நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். Jothidar Yugam நேயர்கள் அனைவர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் சாதனை வாழ்க்கையாக மாறிவிடும். இப்போ நம்ம டேரட் கார்டு ரீடிங் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டேரட் கார்டு ரீடிங்கிறது ஒரு சயின்டிஃபிக்காகவும் இருக்கலாம், நீங்கள் பார்க்கும் பார்வை நீங்கள் ஆன்மீகமாகவும் பார்க்கலாம். இது ஏதோ ஆனால் பிரபஞ்சம் நமக்கு நல்ல விஷயம் சொல்லித்தராங்க அப்படின்ற பார்வையும் இருக்கலாம். ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, டேரட் கார்டு ரீடிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த மாற்றங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், இனிமேல் என்ன செஞ்சால் உங்களுக்கு மாறுன்றதை மட்டும் இல்லாமல் உங்களுடைய உள்நிலை இருக்குது பாருங்கள், உங்கள் மனநிலை, அதையும் வெளியில் கொண்டு வந்து காமிக்கக்கூடியதான் டேரட் கார்டு ரீடிங். இதுவரையில நம்ம வந்து மா மாதம் மாதம் அந்தந்த ராசிகளுக்கான பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்பயும் அதான் பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்துக்கான அந்தந்த ராசிகளுக்கான பலன் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி ரொம்ப முக்கியமானது, எனக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியாதுங்க, எனக்கு ஜாதகம் கிடையாது, என்ன ராசின்னு தெரியாது, ஆனாலும் சரி எல்லாத்தையும் பார்ப்போமேன்னு சும்மா பார்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? நீங்கள் உங்களுக்காக நீங்கள் ஜாதகம் தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியணும்னு அவசியம் இல்லை. டேரட் கார்டு மூலியமாக நீங்கள் பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன சொல்ல வராங்க, உங்கள் உள்நிலை, உங்கள் மனநிலை எப்படி இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் என்ன, இனிமேல் என்ன சொன்னால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறுன்றதை தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் டேட் ஆஃப் பர்த் இருக்குது இல்லைன்னு யோசிக்காதீங்க, என்ன ராசி தெரியும் தெரியும் யோசிக்காதீங்க, சந்தேகமாக இருக்குன்னு எதையும் யோசிக்காதீங்க. டேரட் கார்டு எல்லாத்துக்குமே உங்களுக்கு சொல்யூஷன் தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம வந்து டேரட் கார்டு ரீடிங்கில் முக்கியமான விஷயம் பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜனவரி மாதத்துக்கான ராசிக்கான பலன் பார்க்கலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு ரீடிங் மூலிமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்? நிச்சயமாக எல்லாருக்குமே நல்ல சிறப்பாகத்தான் இருக்கும். முக்கியமாக இப்போ ரிஷப ராசி நேயர்களுக்கு எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கார்டு தான் வந்திருக்கு. இந்த கார்டு என்னென்னு பார்த்தா டென் ஆஃப் கப்ஸ். சூப்பருங்க. இந்த டென் ஆஃப் கப்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுவரை நிறைய முயற்சிகள் செஞ்சுருப்பீங்க, நிறைய பயிற்சிகள் செஞ்சுருப்பீங்க, அதற்கான விளைவுகள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. யாராவது சொந்த வீடு கட்டணும்னு நினச்சிட்டு உங்களுக்கு சொந்த வீடு அமையிறதுக்கான வாய்ப்புகள், உங்களுக்கு ஃபேமிலி அமையணும், அதாவது உங்களுக்கு கல்யாணம் இன்னும் ஆகலைங்க, இல்லை கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை பிறக்க வேண்டியது இருக்குது, இல்லை குழந்தைக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுனாலும் உங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. டென் ஆஃப் கப்ஸ், இந்த பத்து கோப்பைகள் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த பத்து கோப்பைகளும் உங்கள் வாழ்க்கையை முழுமை அடைவதற்காக வந்தது. ஏன்னா பத்துங்கிறது வந்து செகண்ட் டூ டிஜிட்டோட ஃபஸ்ட் நம்பர், நம்பர் நைன் வரையிலும் சிங்கிள் டிஜிட்டோட முடியுது. அப்போ டென்னுங்கிறது உங்கள் வாழ்க்கை அடுத்த நிலைக்கு உயர ஆரம்பிக்கிறது. எப்போ நைன்லேருந்து உங்களுக்கு வாழ்க்கை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதத்தில் உங்கள் வாழ்க்கை அடுத்த நிலைக்கு உயர ஆரம்பிக்கிறது. அதுவும் பாருங்கள், எல்லாரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்காங்க. ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உட்காந்துருக்காங்க, நின்றுட்டு இருக்காங்க, ரெண்டு குழந்தைகள் அங்கே வீட்டுக்கு ஹாய் சொல்கிறாங்க, வரேன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் பிரபஞ்சம் இந்த மாதிரி வாழ்க்கை சந்தோஷமாக நிம்மதியாக ச செலப்ரேஷனாக இருக்கக்கூடிய வாழ்க்கை தருவதற்காக ரெடியாக இருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியது என்ன தெரியுங்களா? காலையில் எழுந்துச்சு தியானம் பண்ண ஆரம்பிங்க. அது நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருக்கீங்க தியானம்னு. தியானம்னு என்னென்னு கேட்குறீங்களா? சிம்பிளுங்க தியானம்ங்கிறது. கண்ணை மூடிக்கோங்க, காலைல ஒரு நாலு மணிக்கு எழுந்திரிச்சுங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டுங்க, குளிச்சு ட்ரெஸ்லாம் போட்டுட்டு சூப்பராக வந்து உட்காருங்க. உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடி அமைதியாக உள்மூச்சை கவனிங்க, வெளிமூச்சை கவனிங்க, உள்மூச்சை கவனிங்க, வெளிமூச்சை கவனிங்க, இவ்வளோதாங்க. அட உள்மூச்சு வெளிமூச்சை கவனிச்சு அது பேர் தியானமான்னு கேட்டால் ஆறு மணியில் இது பண்ணி பாருங்களேன். முதல்ல உள்மூச்சை வெளிமூச்சை கவனிங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து கவனிச்சு பாருங்களேன். அது கஷ்டமானு கேட்குறீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு சூப்பராக வரும். சரிங்களா? அதனால் இப்போ கவனிங்க. கவனிக்க கவனிக்க என்ன தெரியுமா நடக்கும்? உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகள், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள், அட ஆமாம்ப்பா நமக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குப்பான்னு உங்களுக்கு தியானம் பண்ணும்போது கிடைக்காது. தியானம் பண்ணி முடித்து சாதாரணமாக ஒரு விஷயம் பேசிகிட்டு இருப்பீங்க, ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருப்பீங்க, தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயமா தான் இருக்கும் அது நீங்கள் பண்ணுறது. அது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் இப்போ நீங்கள் பண்ணும்போது வேறு விதமாக அதை பார்க்க ஆரம்பிப்பீங்க, வேறு விதமாக செயல்படுத்த ஆரம்பிப்பீங்க, ரொம்ப ஷார்ட்கட்டாக ஈஸியாக அதை ப பண்ண ஆரம்பிப்பீங்க. நம்மளே யோசிப்போம், இவ்வளோ நாள் இதே விஷயத்தை பண்ணோம், எப்படி இந்த இன்றைக்கி வந்து சூப்பராக நடக்குதுன்னு கேட்பீங்க. ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும் உங்களுக்கே தெரியாமல். அது பேச்சு திறமையாக இருக்கலாம், உங்கள் தொழில் திறமையாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கை திறமையாக இருக்கலாம், எவ்வளோ ஆனாலும் இருக்கலாங்க. ஏதோ உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது. உங்களுக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நீங்கள் தியானம் செய்யுங்கள். உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனைங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க, தியானம் பண்ணுங்கள். எப்போ? காலையில் பண்ணுங்கள். பிஸ்னஸ் டெவலப் ஆகணும், தியானம் பண்ணுங்கள். மகிழ்ச்சியாக இருக்கணும், தியானம் பண்ணுங்கள். எனக்கு புதுசாக வீடு வாங்கணும், தியானம் பண்ணுங்கள். என்னங்க எல்லாத்துக்குமே தியானம் தியானம் தியானன்றீங்களா? டென் ஆஃப் கப்ஸ் அதான் உங்களுக்கு சொல்ல வராங்க இப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு. அப்போ நீங்கள் தியானம் செய்ய செய்ய, ரிஷபராசினியர்கள் நீங்கள் தான் தியானம் செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிங்கிறது கூடிக்கொண்டே வர ஆரம்பிக்கும். Day by day daily improvement தான் உங்கள் லைஃப்பில். சிலர் கேட்குறீங்க, காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு தியானமா? அட அப்போ தாங்க நல்லா தூங்கிட்டு இருக்குங்க. சிலருக்கு நைட் ஷிஃப்ட் போயிட்டாங்க, அப்போ தான் தூங்குறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரைல ஆறுக்குள்ளே தியானம் பண்ணுங்க. எவ்வளோ நேரம் தியானம் பண்ணிக்கிறோம்? பதினஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள் தியானம். பதினஞ்சு நிமிஷம் எப்படிங்க போதும்? நீங்கள் கொஞ்சமாக தான் உணவு எடுத்துக்கிறீங்க. காலையில் ஒரு ரெண்டு இட்லி ஒரு மூணு இட்லி எடுத்துக்கிறீங்க. அது மத்தியானம் வரலும் உங்கள் பசி தாங்குதுங்களா? ஒரு மூணு மூணு இட்லி இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் சாப்பிடும்போது கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நமக்கு வந்து அந்த எனர்ஜி கிடைக்குது பாருங்கள். அதே மாதிரி தான் நீங்கள் தியானம் செய்கிறதும் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தியானம் செஞ்சாலும் உங்களுக்கு நாள் ஃபுல்லாக அந்த எனர்ஜி கிடைக்கும். எனர்ஜி அதிகம் வேஸ்ட் பண்ணாதீங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க, மற்றவங்ககிட்ட உங்ககிட்டே நீங்கள் தனியெல்லாம் தனியாக பேசிக்காதீங்க, தேவையில்லாமல் எதுவுமே பண்ணாதீங்க, சரிங்களா? இதெல்லாம் பண்ண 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 தியானம் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக சிறப்பாக மாற ஆரம்பித்து விட்டது. டென் ஆஃப் கப்ஸ் உங்களுக்கு தான் சொல்ல வராங்க. நீங்கள் அடுத்த நிலைக்கு உயர்றீங்கன்றதுக்காக தான் இதை சொல்ல வராங்க. இவங்க நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த ஃபேமிலி நிற்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த நிற்கிற ஃபேமிலி வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ரோடு மாதிரி இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா க்ரீனரி இருக்குது. உங்கள் வாழ்க்கை பச்சை பசுமையாக செழுமையாக மாற ஆரம்பிக்கிறது. செழுமைங்கிறது ரெண்டு விஷயங்க. ஒன்று மனசார நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறது ஒரு விதமான செழுமை. இன்னொன்று பொருளாதாரத்தில் உயர்வதும் செழுமை. ஆக மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கை ரொம்ப நேரம் என்னங்க இது இவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுங்க எப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இனிமேல் உங்கள் வாழ்க்கை செழுமையாக மாற ஆரம்பித்து விட்டது. அது இவங்க டாட்டா பை பை காமிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த ஹே I am coming அப்படின்னு சொல்ல வராங்க. எங்கே புதுசாக ஒரு வீட்டுக்குள்ளே போக வராங்க. அப்போ டென் ஆஃப் கப்ஸுங்கிறது அடுத்த நிலைக்கு உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை புதிய வாழ்க்கையாக மாற ஆரம்பிக்கிறது. உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் மாற ஆரம்பிக்கிறது. நீங்கள் தியானம் செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உயர்த்தி கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.